தினம் ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளுக்குரிய வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 121வது சங்கீதம் வசனம் 1. எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, உம்மை நாங்கள் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், உம்மை வாழ்த்துகிறோம், உம்மை புகழுகிறோம், உம்மை வணங்குகிறோம் சுவாமி. கர்த்தர் கொடுத்த ஜீவனுள்ள வார்த்தைக்காக நன்றி ஆண்டவரே. எங்களுக்கு ஒத்தாசை வரும் பர்வதம் ஆண்டவரே, எங்களுக்கு ஒத்தாசையை அனுப்புகிற பர்வதம் நீர் ஒருவர் மாத்திரம் ஆண்டவரே. உமக்கு நேராக எங்களுடைய கண்களை ஏறெடுக்கிறோம். மனிதர்களிடத்திலிருந்து ஒத்தாசை வரும் என்று சொல்லி மனிதர்களுடைய கண்களை நோக்கி பார்த்து ஆண்டவரே, ஒருவேளை இந்த நாள்ல வெட்கப்பட்டு போயிருப்பார்களானால் இன்றைக்கு உம்மை நோக்கி பார்க்கிற கண்களை தாங்க ஆண்டவரே. வானத்தையும் பூமியை உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து தான் எங்களுக்கு ஒத்தாசை வரும் ஆண்டவரே. அந்த தேவனை நாங்கள் நோக்கி பார்க்கிற கிருபையை கர்த்தர் இந்த ஜெப வேளையில ஒவ்வொருவருக்கும் தாங்க சுவாமி. எந்த காரியத்துக்காக உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவரே அப்பா மனிதர்களுடைய தயவை நம்பி ஆண்டவரே போய் ஆண்டவரே வெட்கப்பட்டு இருப்பார்களானால் இந்த ஜெப வேளையில உம்முடைய பிள்ளைகளுக்காக ஆண்டவரே கர்த்தர் வைராக்கியமாய் எழுந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்காக ஒத்தாசைக்காக எழுந்தருளுவீராக. உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நன்மை செய்யும்படி எழுந்தருளுவீராக என்று சொல்லி நாங்க ஜெபிக்கிறோம் சுவாமி. ஆண்டவரே, பிள்ளைகளுடைய திருமண காரியத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. பிள்ளைகளுடைய படிப்புக்காக ஜெபிக்கிறோம், வேலைக்காக ஜெபிக்கிறோம், ஊழியங்களுக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குடும்பங்களுக்குள்ள இருக்கிற சமாதானத்துக்காக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் ஒத்தாசையை அனுப்பியருளும்படியாய் ஜெபிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளுடைய காரியங்களை வாய்க்க பண்ணும்படியாய் ஒத்தாசையை அனுப்புங்க ஆண்டவரே. அப்பா, உம்முடைய ஒத்தாசை கிடைப்பதாக. உம்முடைய ஒத்தாசையானது எங்களுக்கு பலனாய் இருக்கும் ஆண்டவரே. உம்முடைய ஒத்தாசையானது எங்களுக்கு வெற்றியை கொடுக்கும் ஆண்டவரே. இன்றைக்கு ஒவ்வொருவரும் அந்த ஒத்தாசை கொடுக்கிற தேவ பர்வதத்துக்கு நேராக தங்களுடைய கண்களை ஏறெடுத்து ஆண்டவரே தேவனிடத்திலிருந்து தயவும் ஆசீர்வாதத்தையும் வெற்றியும் நன்மையும் சுகத்தையும் சுதந்திரித்துக் கொள்ள உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, உங்கள் யாவருக்கும் இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். தினம் ஒரு ஜெபம் எனும் நம்முடைய யூடியூப் பக்கத்தில் நாம் அன்றாடம் தேசத்திற்காக ஜெபித்து வரும் ஜெப குறிப்புகளை புத்தக வடிவில் தேசத்திற்கான ஜெபம் எனும் பெயரில் ஜெப கையேடாக வெளியிட தேவன் கிருபை பாராட்டியுள்ளார். இந்த ஜெப புத்தகத்தில் இன்னும் அநேக விசேஷித்த ஜெப குறிப்புகளும் இஸ்ரவேலுக்கான சிறப்பு ஜெப குறிப்புகளும் இடம்பெற்றுள்ளன. இந்த புத்தகத்தை இலவசமாய் பெற்றுக்கொள்ள விரும்பும் தேசத்திற்காக ஜெபிக்கும் ஆத்தம பாரம் உள்ளவர்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். நம்முடைய தேசத்திற்காக ஏறெடுக்கும் ஜெபங்களை கேட்டு தேவன் நம் தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவாராக. ஆமேன்.